வணக்கம் நான் கருணாகரன் நாவலன் வடக்கு சிவில் சமூகம் சார்பாக இந்த விடயம் கதைக்கு வந்துக்கிறோம் தீவிர சிவில் சமூகத்தின் உபத்தலைவராகவும் இருக்கிறேன் அதாவது எமது தமிழ் இனத்தின் உயரிய ஒரு நீதிபதியாக செயற்பட்டு எம் மக்களுக்கான பல வழக்குகளை தத்துணிவாக நின்று ப பல அச்சுறுத்தல் காலத்தில் மத்தியிலும் கூட நீதியை வழங்கிய நமது மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசர் இளஞ்சலி இளைஞலியன் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டிய நிலைப்பாடானது வழங்கப்படாமல் அநீதி இழைக்கப்பட்டுகிறது அதாவது இருபத்தி ஏழு வருட அனுபவத்தை கொண்ட அதிலும் குறிப்பாக பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து தற்பொழுது மேன்முறையீட்டு நீதிம நீதிமன்ற நீதிபதியாக உயர்வு கிடைக்க வேண்டிய ஒருவர் இங்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது குறிப்பாக இதிலே நமது தமிழினம் சார்ந்தும் சிறுபான்மையினம் சார்ந்தும் இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது அதிலும் தற்போதைய அரசாங்கம் எல்லா மக்களும் ஒரு மக்களை என்ற அடிப்படையில் கருத்துக்களை கூறி வந்தாலும் கூட அவருக்கான உயர்வு மட்டுமல்ல ஏனைய சிறுபான்மை இனத்தவர் சார்ந்த ஒரு ஒருவரும் கூட தற்பொழுதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராகவோ உயர் நீதிமன்ற நீதியரசர்களாகவோ இதுவரை வழங்கப்படாதது ஒரு அநீதி இழைக்கப்பட்டுக்கிறது ஒரு சிறுபான்மை இனத்துக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டுன்றது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம் அதாவது மாணிக்கவாச இளைஞலியின் அவர்கள் பல வழக்குகள் குறிப்பாக எமது யுத்த காலத்தில் இராணுவத்தால் பாதிக்கப்பட்ட எமது தமிழ் இனத்துக்கு மட்டுமில்லை முஸ்லீம் இனத்துக்கும் கூட வடக்கு கிழக்கு சார்ந்து பல நீதிமன்றங்களில் நீதிபதியாக இருந்து நீதி நீதியை வழங்கியவர் அதிலும் குறிப்பாக கிறிசாந்தி கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம் வித்தியாவுடைய கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம் அது கூட கொழும்புக்கு செல்ல இருந்த ஒரு நிலையிலே அதை இங்கே யாழ் நீதிமன்றத்திலே அதற்கான தீர்ப்பை வழங்க முடியும் என்று அதை சரியாக வழங்கி மக்கள் அந்த மக்களுக்கான எதிர்பார்ப்பை நிலைநாட்டியவர் அதனைவிட விசுவமடு இரு பெண்கள் கற்பழிப்பு வழக்குகள் போன்று பலவிதமான வழக்குகளிலும் தத்துணிவாக நின்று பாதுகாப்பு அச்சுறுத்தல் மத்தியிலும் நீதியை வழங்கி அதன் அதன் காரணமாக அமெரிக்காவில் கூட அவருக்கு ஒரு ஒரு நாள் மேயருக்கான ஒரு கௌரவிப்பு நடைபெற்றது இலங்கையிலே ஒரு ஒருவருக்கு அந்த அமெரிக்காவில் ஒரு மேயராக ஒரு நாள் மேயராக செயற்படக்கூடிய ஒரு அந்தஸ்து வழங்கப்பட்டது உலகளவில் அவருக்கு அவருக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்தானது நமது இலங்கையில் அவர் ஒரு தமிழனாக இருந்ததாலோ அல்லட்டி அரசாங்கத்தினுடைய பல வன்முறை செயற்பாடுகளுக்கு மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் தீர்ப்பை வழங்கியதன் காரணமாகவோ அவருக்கு பதவியுறவு வழங்கப்படாது என்பது ஒரு கவலை அதனை சுட்டிக்காட்டி விரும்புகிறேன் அதிலும் குறிப்பாக இந்த மஹிந்த கோத்தபாய அரசாங்க காலத்தில் பல அநீதிகள் இழைக்கப்பட்ட காலத்தில் அதற்கு தத்துணிந்து ஒரு நீதிபதியாக பல வழக்குகளில் இராணுவத்தின் இராணுவத்தாக இருக்கலாம் அல்லாட்டி ஏனைய ஏனையவர்களாக இருக்கலாம் தத்னிவாக உச்ச உச்ச ஆயுள் கால தண்டனைகள் மரண தண்டைகளை வழங்கியவர் அதிலும் அவருடைய காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட மரண தண்டனை வழங்கியிருக்கிறார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆயுள் தண்டனைகள் வழங்கியிருக்கிறார் எனவே அவ்வாறான ஒரு சிறந்த ஒரு அனுபவமுடைய தற்பொழுது இருக்கிற மே மேல் நீதிமன்ற நீதியரசர்களில் ஒரு முன்னிலையில் இருக்கின்ற ஒரு நீதிபதி முதல் நிலையில் இருக்கின்ற நீதிபதிக்கு இந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் பதவி வழங்கப்படாமல் அவருடைய ஓய்வு ஓய்வுபெறுகிற நிலை இருக்கும் மட்டும் இந்த நிலையை வைத்திருக்கின்றார்கள் எனவே ஜனாதிபதியர்கள் இதனை கவனத்தில் எடுத்து இதற்கான ஒரு அவருக்கான பதவி உரை வழங்குவதன் மூலம் எமது தமிழ் இனத்துக்கும் சிறுபான்மை இனத்தினருடைய எதிர்பார்ப்பையும் நிலைநாட்டுவர் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதனை வி மிக விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எமது சி சிவில் சமூகங்கள் சார்பாகவும் எமது சிறுபான்மையின மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் அதாவது கௌரவ மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மேல் நீதிமன்ற நீதிபதி தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றார் அவர் இருபத்தெட்டு வருட காலங்கள் நீதித்துறையிலே சட்டத்துறையிலே மிகவும் நேர்மையாக நீதியாக துணிச்சலாக பணியாற்றி இலங்கை வாழ் மக்கள் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அவர் ஒரு நட்பேரை பெற்ற ஒரு பெருமகனார் அப்படியான ஒரு நீதிபதி மேல் நீதிமன்ற நீதிபதியாக தனது ஓய்வு காலத்தை நிறைவீ செய்திருந்தாலும் அதாவது மேன்முறையீட்டு நீதிபதியாக தான் வருவதற்கு அவர் விண்ணப்பித்திருந்தார் ஆனால் இலங்கை நாட்டினுடைய அரசியல் அமைப்பின்படி மேல்முறையீட்டு நீதிபதிகளை சிபார்சு செய்கின்ற அந்த பொறுப்பு அல்லது அதிகாரம் அரசியலமைப்பு ரீதியாக ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அதாவது அரசியலமைப்பு குழு குழுவுக்கான பெயர்கள் பரிந்துரைப்பிலே நான்கு சிங்கள நீதிபதிகளை ஜனாதிபதி அவர்கள் பரிந்துரைத்து இருக்கின்றார் ஆனால் அது சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ளுவார்கள் இந்த நாட்டினுடைய சட்டத்துறையும் நீதித்துறையும் ஏற்றுக்கொள்ளும் இளஞ்சலியன் அந்த நீதிபதி எப்படிப்பட்டவர் எப்படி துணிச்சலாக இந்த நாட்டிலே சட்டத்தையும் நீதியையும் நிலைநாட்டினார் இங்கே பக்கச்சார்வில்லை நடுநிலைமையாக இல்லை ஆனால் நீதியாக நேர்மையாக தன்னுடைய கடமைகளை சரிவர செய்த ஒரு நீதிபதி என பாராட்டு பெற்ற ஒரு நீதிபதியை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்காமல் ஜனாதிபதி என்பது உண்மையிலே சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த வரப்பிரசாதம் அல்லது கிடைக்க வேண்டிய அந்த உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கின்றது அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது அது மட்டுமில்லை இங்கே தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல எத்தனையோ வழக்குகளில் வித்தியாவிட வழக்காக இருக்கலாம் கிருஷ்ணாந்தி குமாரசாமி வழக்காக இருக்கலாம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்து கொண்டு போகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீதியை வழங்கின காலத்திலே அவர் கடந்த அரசுகள் அரசுகளாலே பல சந்தர்ப்பத்திலே பழிவாங்கப்பட்டவர் அவருக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் எல்லாம் தடுக்கப்பட்டது அவருக்கு கிடைக்க வேண்டிய அனுகூலங்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டு அவரை ஒரு ஒரு மாவட்ட நீதிபதி என்ற மட்டத்திலே கூட வைத்திருந்த காலங்கள் எல்லாம் இருந்தது ஆனால் இது ஒரு மிகவும் பாரபட்சமான ஒரு செயல்பாடு ஜால் மாவட்டத்திலே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஏன் வடகிழக்கிலும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனதா விமுக்தி பெறமுனை என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அப்படி பிரதிநிதிகளை வழங்கிய இந்த சிறுபான்மை இனத்தின் சார்பிலே மிகவும் தகுதியுடைய தராதரம் மிக்க அவர் மேல்முறையீட்டு நீதிபதியாக வருவதற்கு மட்டுமல்ல அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட் உச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வரக்கூடிய தகுதி வல்லமை ஆற்றல் திறமை அத்தனையும் படைத்த ஒரு மனிதனாக இருக்கின்ற அந்த நீதிபதி உண்மையிலே இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் கூட அவரை கண்டால் கையெடுத்து கும்பிடுவார்கள் அந்த அளவுக்கு சிங்கள மக்களுக்கோ அல்லது முஸ்லிம் மக்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ அநீதி இழைக்காமல் பாரபட்சம் காட்டாமல் இந்த நாட்டிலே சட்டத்துறையை நீதித்துறையை செவனை செய்த ஒரு மகத்தான துணிச்சலான ஒரு செயல்வீரன் ஒரு மானமுள்ள ஒரு இனமுள்ள ஒரு மரத்தமிழனாக துணிச்சல் மிக்க ஒரு எழுச்சி நாயகனாக இருந்த எங்களுடைய நீதிபதிக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது இங்கே யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளராக ஜேபிபி திரு சந்திரசேகரம் அவர்கள் இருக்கின்றார் கட்சியினுடைய அமைப்பாளர் கடத்தொழில் நீதிவளத்துறை அமைச்சராக திரு சந்திரசேகரம் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்கள் இருக்கின்றார் நீங்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அந்த வகையிலே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதிகள் அது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது சிவில் சமூக பிரதிநிதிகளாக எவராக இருந்தாலும் இந்த விடயத்தை நீங்கள் வலியுறுத்துங்கள் நாங்கள் இந்த இடத்திலே அமைச்சருக்கும் நாங்கள் பகிரங்கமாக அறைகூவல் விடுகின்றோம் இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை இதுக்கு நீதி வழங்க வேண்டும் அவருக்கு அவர் அவர் விரும்புகின்றார் அவர் அங்க அங்கு காசு உழைக்கிறதுக்கோ அல்லது ஊழல் லஞ்ச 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 வேலை பார்க்கவோ ஊழல் மோசடி செய்யவோ இல்லை அவர் ஒரு நேர்மையானவர் ஒரு உன்னதமானவர் ஒரு உறுதிமிக்கவர் ஒரு துணிச்சலானவர் அவர் தனது பணிகளை செவ்வனே செய்து வந்த வரலாறு இந்த நாட்டிலே அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே இது ஒரு ஒரு எங்களால் சகிச்சு கொள்ள முடியாத ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது அவர் விண்ணப்பித்திருக்கின்றார் அவர் விண்ணப்ப விண்ணப்பிக்கிறதுக்கு சகல தகுதியும் அவருக்கு இருக்கின்றது உரிமை இருக்கின்றது தகமை இருக்கின்றது இருக்கு இருப்பவர்களுக்குள்ளே எல்லாரும் உண்மையிலே அவரை நேசிப்பார்கள் இளஞ்செலியனுக்கு அப்படியான ஒரு இதற்கு கொடுக்க வேண்டும் என்று மற்ற நீதிபதிகள் கூட விரும்பக்கூடிய ஒரு மனிதனை இப்படி புறக்கணித்ததை இந்த சிவில் சமூக தீவக சிவில் சமூக சார்பிலும் அந்த யாழ் மாவட்ட சார்பில் நாங்கள் வன்மையாக உண்மையிலே கண்டிக்கின்றோம் இதை இந்த ஊடகங்கள் இதை இந்த செய்தியை உங்களுடைய தலங்களிலே உங்களுடைய பத்திரிகைகளிலே பிரசுரிச்சு இதை தென்னிலங்கை அரசுக்கு இந்த செய்தி அவளுடைய காதுக்கு எட்டும்படி செய்ய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டு நிற்கின்றோம் அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் நியாயம் கிடைக்க வேண்டும் இந்த நாட்டிலே தர்மம் வெல்ல வேண்டும் இங்கே வருமனே நல்லாட்சி நேர்மை நீதி ஊழலற்றது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு பாரபட்சமாக ஏபிபி கடந்த காலத்திலே நடந்தது எங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏவிபி வடக்கு வடக்கு கிழக்கை பிரித்தது தெரியும் யுத்தத்துக்கு யுத்தத்துக்கு ஆட்சி ஏற்பு கொடுத்தது ஏவிபி என்பது எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி எட்டு காலத்திலே இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பொழுது அதை எதிர்த்து தென்னிலங்கையை பத்தி எறிகிற அளவுக்கு ஏவிபி நடந்து கொண்டது எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் நடந்த மூன்றாம் ஆண்டு நடந்த கற்பு கலவரத்தில் ஜேபிபி செய்த அட்டோலியங்கள் அநீதிகள் எங்களுக்கு எல்லாம் ஆனால் இப்பொழுது நீங்கள் நல்லாட்சி என்று சொல்லுகின்றீர்கள் எல்லாருக்கும் சமத்துவம் என்று சொல்றீர்கள் சோசலிசம் என்று சொல்கிறீர்கள் ஜனநாயகம் என்று சொல்லுகின்றீர்கள் பாரபட்சம் இல்லை என்று சொல்லுகிறீர்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று சொல்லுகின்றீர்கள் நீதியின்படி நடப்போம் என்றீர்கள் இங்கே மத மத சார்பின்மை என்று இல்லை என்று சொல்றீர்கள் இன பாகுபாடு இல்லை என்று சொல்லுகின்றீர்கள் பிரதேச பாகுபாடு இல்லை என்றெல்லாம் சொல்லுகின்றீர்கள் ஆனால் ஏன் இந்த வேலை செய்தீர்கள் இதே இந்த கேள்வி உங்களை நோக்கி நாங்கள் விடுகின்றோம் இது எங்களுக்கு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு எங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கின்றது அந்த நீதிபதி ஐயா அவர்களை நீங்கள் அப்படி செய்திருக்க கூடாது அவருக்கான நியமனத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தமிழ் மக்கள் சார்பிலே வடகிழக்கு மக்கள் சார்பிலே அவர் எங்களுடைய ஒரு மதிப்புக்கும் பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய இலங்கை வாழ் மக்களுக்கு அவர் ஒரு நல் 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 நல்ல மனிதனாக இருக்கின்றார் அவரை அந்த இடத்துக்கு நியமித்து இந்த இதே பணியாற்றவருக்கு வழிவிட வேண்டும் என்று நீதித்துறை சேவையாற்றவருக்கு இடமளிக்க வேண்டும் என்று கேட்டு எனது ஊடக சந்திப்பினை நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்